உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்குன்னு யூனிக்காக என்னுடைய நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் எதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், என் நட்சத்திரம் இந்த மாதம் என்னவெல்லாம் எனக்கு கொடுக்க காத்திருக்கிறது, எந்த கிரகங்களின் சாராம்சம் என்னை இன்னும் கொஞ்சம் அழகாக இயக்கப் போகிறது அப்படின்ற மாதிரி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில் இப்போ பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் புதனின் ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னாலே ஆதிசேஷன் அர்த்தம் இல்லை? புதனுடைய காரகம் அப்படியே ஆயில்யத்துல ஒட்டிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ராகு, ஒரு சந்திரன், ஒரு புதன் காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு இந்த ஒரு மாத காலம் என்னவெல்லாம் நடக்க போகிறது, எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, எப்பயுமே ஒரு விஷயம் ரொம்ப கிளியர். நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், நட்சத்திரநாதனோ ராசிநாதனோ வந்து ஒரு இடத்துல அமர்தல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய யோக பலத்தை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கும் இல்லையா? அதுதான் எப்பயுமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படிலாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த வீட்டு ராசிநாதன் சனி சந்திரன் இல்லையா, சாரி, அந்த வீட்டு ராசிநாதன் சந்திரன், அவர் அப்படியே ரவுண்டெல்லாம் அடுத்து முடிச்சுட்டு அதுக்குள்ளேயே நம்ம கிட்ட வந்துருவாரு. அது பிரச்சனை இல்லை. அவர் 2.25 நாளைக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ராசிக்காக போயிட்டு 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 அப்படியே இப்போ துலாமில் ஆரம்பிச்சிட்டாருன்னா இப்படி ஒரு 15-20 நாள்ல வந்துருவார். ஆனா மிஸ்டர் நட்சத்திரநாதன் எப்படி இருக்கிறார் அப்படின்னா கொஞ்சம் 11ஆம் தேதி வரைக்கும் வக்ரத்துல இருக்கார். ஆனா சூரியனோடு கூடிய புதாதித்ய யோகத்துல தான் இருக்காரு. ஸோ அதனால பெருசா நம்ம வந்து கவலைப்பட்டுக்க வேணாம். அதை தாண்டியும் நட்சத்திரநாதனுடைய வீட்டில் ரெண்டு வீட்டுல யார் அமர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதி வல்லமை பொருந்திய ரெண்டு கிரகங்கள், கிட்டத்தட்ட குருவும் சுக்கிரனும். அது நம்மளுக்கு எங்க இருக்கு? நம்மளோட 12ஆம் வீட்டுல இருக்கு. அதை அப்படிக்கா வைப்போம். திரும்ப இப்படியே வாங்க, இந்த பக்கம் இன்னொரு வீடான கன்னி வீட்டுல யார் இருக்கா அப்படின்னா மிஸ்டர் செவ்வாய் இருக்கிறார். அவர் நம்மளுக்கு யோகத்தை தர கடமைப்பட்டவர். ஜோதிடம் அப்படிதான் சொல்லுது. செவ்வாய் கடகத்திற்கு யோகத்தை தர கடமைப்பட்டவர். அந்த யோகத்தை தரக்கூடிய அந்த யோகாதிபதி போய் எங்க உட்கார்ந்துருக்காரு? கரெக்டா நம்மளுக்கு 3ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். சூப்பர். அப்படி இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ராகு கரெக்டா எப்பயும் போல அழகா 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. ஓகே. சனி வக்ரமாயி அந்த வீட்டுக்குள்ளேயே தான் இருக்காரு. இந்த பிளான்டரி பொசிஷன்ல இருக்கக்கூடிய அமைப்புல ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி எல்லாம் இருக்க போகிறது என்று பார்த்தோமே ஆனால், உண்மையை மறைக்காம சொல்லணும்னா 11ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ரிங்கா ரிங்கா ரோசஸ் விளையாட போறீங்க. அதுவா இதுவா, அப்படியா இப்படியா, போலாமா வேணாமா, நிப்போமா நடப்போமா, உட்காருவோமா எந்திரிப்போமா, நம்பலாமா நம்பக்கூடாது, இதெல்லாம் ஓடும் மைண்ட்ல. இதெல்லாம் முடிஞ்சு ஒரு தெளிவு வர்றதுக்குள்ள, தெளிவு வந்துட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாரு? அப்படியே இருக்கக்கூடிய 11ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து உட்கார போறாரு. 11ஆம் தேதிக்கு அப்புறம் காசு பணம் துட்டு மணி மணி ஆயில் நட்சத்திரக்காரர்கள் கொட்ட போகுது. எழுதி வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு லாபத்தை அதிகரிக்கக்கூடிய காரணி 11ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக நிகழ்ந்தே தீரும். கிட்டத்தட்ட 15ல இருந்து 20ஆம் தேதிக்குள்ள ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் என்கிற இடத்துல ஒரு தன்னிறைவு அடையக்கூடிய அமைப்பு, புதுசா ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, புதிய ஒரு தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே கண்டிப்பாக கைகூடக்கூடியது. ஏன்னா புதன் எல்லாமே நியூ பிகினிங்கை இண்டிகேட் பண்ணக்கூடியவர்.
ஸோ ஆயில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா not only இப்போ எப்பயுமே துரு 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 துருன்னு அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலான்ற மாதிரியே ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்புனா பாம்பு ஒரு இடத்துல நின்றுமா, அதுவும் நாகப்பாம்பு சும்மா நிற்குமா? இந்த ஆதிசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாளையே மடக்கி தன் நேரத்துல வச்சுட்டு இருக்கிற மாதிரி பேச்சால் அனைவரையும் வசீகரிக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே ஆயிலியம். இந்த ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை எப்படி இருக்க போகுதுன்னா, 2ஆம் இடத்தில் கேது, அந்த ஒரு விஷயத்தை மட்டும் ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணணும். 2ஆம் இடத்து அதிபதி 2ஆம் இடத்துல ஸ்தான பலம் ஆட்சி பலம் வாங்கி உட்காந்துருக்குன்றதே சூப்பர். வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய அமைப்பு. பட் கேது வந்து 2ஆம் இடத்துல உட்காந்துருக்கு ரைட்டா தப்பான்னு பார்த்தா சர்ப்பம் சர்ப்பங்களோட தொடர்பு கொள்ளுதல்ன்றது மிகச்சிறந்த ராஜயோகம், பயங்கரமான தலைமைத்துவம் கிடைக்க போகிறது. எனக்கு தெரிஞ்சு 11ஆம் தேதிக்கு அப்புறம் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வின் முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய காலம் இனிதே ஆரம்பம். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, அது பெண்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நடந்தே தீரும். 15ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதிக்குள்ள பணத்தில் புரள போகிறீர்கள். நிறைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்கும் போது. ஏன்னா செவ்வாய் இருக்கக்கூடிய பொசிஷன், யோகத்தை தரக்கூடிய யோகக்காரகன் அமர்ந்திருக்க இடம் உங்களுடைய 3ஆம் இடம். 3ஆம் இடம் தைரியம் எங்கிருந்து வந்துச்சு இந்த தைரியம் தெரியாது. அப்படி ஒரு குருட்டுத்தனமான ஒரு தைரியம் உங்களை எட்டி பார்ப்பதற்கான வாய்ப்புகளை சூரியனும் கொடுக்க போகிறார், இந்த பக்கம் இருக்கக்கூடிய செவ்வாயும் கொடுக்க போகிறார். எனக்கு தெரிஞ்சு செவ்வாய் போன மாசம் 28ஆம் தேதியே டிரான்ஸ்ஃபர் ஆயாச்சு. ஸோ போன மாசம் 28ஆம் தேதியிலேருந்து ஆயில் நட்சத்திரக்காரங்க எது வந்தாலும் பார்த்துக்கலான்ற மென்டாலிட்டிக்கு வந்திருப்பீங்க. அது இன்னும் அப்படியே பர்டிகுலராக பார்த்தா 11ஆம் தேதி 12ஆம் தேதிக்கு அப்புறம் ஆயில் நட்சத்திரக்காரர்கள் பார்த்துடலாம் வா அப்படின்ற மாதிரியான ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கையும், எந்த இடத்துல போறோம்னு தெரியாம கண்மூடித்தனமான வேகத்தையும் செவ்வாயுடைய ஸ்பீடையும் அவர்கள் உணர காத்திருக்கிறார்கள். ஏன்னா ராசிநாதனுடைய வீட்டில் போய் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அது உங்களுடைய 3ஆம் இடமாக வருகிறது. எல்லா பக்கமும் முயற்சி பண்ணி பார்த்துருவோமே, எது திறக்குதோ அங்க போயிடுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பை அது கொண்டு வந்து உருவாக்குறதுக்கான காலத்தை கொடுக்கும். அதே சமயம் வாய்ப்புகள் பல மடங்கு பெருகி வரக்கூடிய காலமும் இந்த நேரத்தில் தான் இயங்க போகிறது. அதனால என்ன ஆகும்னா, இதை சாப்பிடலாம்னா எப்படி மேஷத்துக்கு சொன்னேன்னு அதே மாதிரி அமைப்பு, இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமா அதை தொடலாமா இதை தொடலாமான்ற மாதிரி அப்படியே மனசஞ்சாலம் 11ஆம் தேதி வரைக்குமே நீடிக்குமே தவிர 11ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு கிளாரிட்டி வந்து அதன் மூலமாக பல பல பண பரிவர்த்தனை வருவதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு கண்டிப்பாக ஆய நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். ஓகே, அதை தாண்டி இந்த மாசம் நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், சனியுடைய கொஞ்சம் வக்கர கதி, ராகுவுடைய சேர்க்கை, வேலையில் ஒரு அதீத அலைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ரொம்ப எஃபெக்ட் போட வேண்டியிருக்கு, ரொம்ப வேலை செய்ய வேண்டியிருக்கு, ரொம்ப வந்து அலைச்சலாக இருக்க வேண்டியிருக்கு, நிறைய ஷார்ட் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது 3ஆம் இடமே வந்து ஷார்ட் ட்ராவல்ஸ், நிறைய ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கு, நிறைய வந்து அங்கே போக வேண்டியிருக்கு, இங்கே போக வேண்டியிருக்கு, அதுவும் வேலையின் காரணமாக போக வேண்டியிருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய டைம் பீரியடாகவும் இருக்கு. அதே மாதிரி சில சில பேருக்கு ரொம்ப ரொம்ப உங்களுடைய சில பேர்களுக்கு இந்த வாயில ஹீட்டு கொப்பளம் வர்றது, வாயெல்லாம் ட்ரை ஆகுறது, த்ரோட் எல்லாம் ட்ரை ஆகுறது, ஒரு மாதிரி டீஹைட்ரேட் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகுறது, இதெல்லாமே சூரியன் கேதுவோட காம்பினேஷன் மேபி 15ஆம் தேதிக்கு அப்புறம் கிரியேட் பண்ணலாம். இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஸோ கூட்டு கழிச்சு பார்த்தா ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு அட்டகாசமான காலம் இனிதே ஆரம்பம். சுக்கிரன் 20ஆம் தேதி வந்த அப்புறம் ரொம்ப நல்லா இருக்கு. முதல் 15 நாட்கள், முதல் 11 நாட்கள் ஒரு மாதிரியான குழப்ப நிலையும், அடுத்த 10 நாட்கள் மிகச்சரியான தெளிவும், அந்த தெளிவின் மூலமாக வரக்கூடிய லாபத்தை அனுபவிக்கக்கூடிய காரணியை சுக்கிரன் கொண்டு வந்து சேர்க்கும் போது 20ஆம் தேதிக்கு அப்புறம் அடுத்த 10 நாட்கள் பணத்தில் புழங்கக்கூடிய ராஜயோக தன்மையும் கண்டிப்பாக அயல் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த தடவை இது வரைக்கும் எதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் மாறி 11ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு கிளாரிட்டி வந்து அதன் மூலமாக ஒரு அனுகூலம், அதன் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்கப் போகிறது. அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், வேலைப்பளு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், தூக்கம் வர இடத்துல பயங்கரமான ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடிய காலகட்டம், நிம்மதியா தூங்க முடியல. ஏன்னா 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு உட்கார்ந்து மேக்சிமம் தூக்கத்துல வந்து கை வச்சுட்டு தான் இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் குருவை ஜாதகரா எடுப்பேன். அவர் 12ஆம் இடத்துல இருக்கும்போது தூக்கம் அப்படின்ற இடத்துல ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அது 20ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா தூங்குவீங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. காலையில கூட ஆஃபீஸ்ல போய் தூங்குவீங்கன்னா பாருங்களேன், அந்த மாதிரி அமைப்பெல்லாம் கண்டிப்பாக வர காத்திருக்கிறது. ஓகே, ஸோ எப்படி இருக்க போகுது அப்படின்னா முதல் 11 நாள் கொஞ்சம் ஒரு மாதிரியும், அடுத்த 10 நாள் ரொம்ப சூப்பராகவும், அடுத்த 5 நாள் அதற்கான உழைப்புக்கான சன்மானத்தையும் நீங்கள் அடையக்கூடிய அமைப்பில் தான் ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கக்கூடிய அயல் நட்சத்திரக்கார குழந்தைங்களாக இருந்தால் சூப்பரா படிக்க போறீங்க, எக்ஸ்ட்ரா நிறைய படிக்க போறீங்க, நல்ல மார்க் எடுக்க போறீங்க, நிறைய ஆலோசனை நீங்க அடுத்தவர்களுக்கு கொடுக்க போறீங்க, குரூப் ஸ்டடி பண்ண போறீங்க, குரூப்பா இணைந்து ஒரு விஷயம் பண்ணலான்ற மாதிரி குரூப் ஸ்டடி பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த தடவை கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்க போகுது. நீங்க ஆயில் நட்சத்திரக்கார அலுவலர்களாக இருந்தாலும் நிறைய குரூப்பா சேர்ந்து ஒரு விஷயம் பண்றது. ஏன்னா 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடியதே குரூப், ஒரு ஹியூஜ் ஃப்ரெண்ட் சர்க்கிள் தான் 11ஆம் இடம் இல்லையா? அப்ப அந்த இடத்தோட அமைப்பு, அந்த இடத்த அதிபதி போய் உங்க வீட்டுக்கு வரும்போது ஸோ குரூப்பா சேர்ந்து ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ணுவோமா அப்படின்ற மாதிரியான ஒரு தன்மையை பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கும். அப்ப நிறைய பேரோட சேர்ந்து நல்ல விஷயங்கள் பண்றதுக்கான வாய்ப்பு உங்களை இனிதே 11ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களை உருவாக்க உங்களுடைய நட்சத்திரநாதன் கடமைப்பட்டிருக்கிறார். ராசிநாதனும் கிட்டத்தட்ட அது காமாசாமி போடுற மாதிரி சுத்தி வந்து கரெக்டா இந்த 15 நாள் முடிச்சப்பறம் அங்க நிற்கும் போது ரெண்டும் சேர்ந்து ஒரு பயங்கரமான ஒரு மிராக்களை உங்களுக்கு உருவாக்கக்கூடிய காரணம். ஸோ ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு அல்டிமேட்டா இருக்கு. ஓகே, நீங்க 20 வயதுல இருந்து 40 வயதுக்காரங்களுக்கு இருந்தீங்கன்னா நம்ம சொன்ன அத்தனை பலனும் உங்களுக்கே உங்களுக்கு தான். 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பரான சக்சஸ் உங்களை நோக்கி வர காத்திருக்கிறது. நீங்க 40 வயதிலிருந்து 60 வயது இருக்கக்கூடிய ஆயில் நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் கொஞ்சம் அலைச்சல் கண்டிப்பாக அதிகரிக்க போகுது, வேலைப்பளு அதிகரிக்க போகிறது, தூக்கமன்மை, தப்பு பண்ணிட்டோமா, கரெக்டாக தான் பண்ணியிருக்கோமா அப்படின்ற மாதிரி இருக்குது, வேலையை திடீர்னு விடுறது, வேலைக்கு போகாம இருக்கிறது, இல்லை போட விட்ட வேலையே ஓகேவோ, புதுசாக எடுக்கிற வேலை கொஞ்சம் கஷ்டம்ன்ற மாதிரி கொஞ்சம் வேலை சம்பந்தப்பட்டு, ஏன்னா சனி எல்லாமே வேலையைத்தான் இண்டிகேட் பண்ணுவார். அவர் வக்கரமா இருக்கும்போது கொஞ்சம் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு, ஏன்னா இது திரும்ப என்ன பண்ணா 9ல இருந்து 8க்கு வரும். அப்ப 8ஆம் இடம்ன்றதுல வந்து ஏதோ ஒரு தடை, ஒரு தாமதம், திரும்ப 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 ஒரு 40 வயதுல இருந்து 60 வயதுக்காரவங்க கொஞ்சம் ஒரு மாதிரி இந்த ஒரு மாச காலம் ஏதோ ஓடுது அப்படின்ற மாதிரி தான் ஓடுமே தவிர ரொம்ப பெரிய பலன்கள் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றது கொஞ்சம் அரிதானதாக இருக்கு. ஹெல்த்ல கவனமா இருந்துக்கோங்க. ஓகே, இனம் புரியாத சோகம், இனம் புரியாத கோவம், எரிச்சல், ஆத்திரம் ஒரு மாதிரி இருக்கிறது. அதுவும் எஸ்பெஷலி பெண்களாக இருக்கும்போது வயிற்று உபாதைகளை ஃபேஸ் பண்றது, கொஞ்சம் இந்த மெனோபாஸ் டயத்துல வரக்கூடிய பிரச்சனையை சந்திக்கிறது, கோவப்படுறது, ஆன்சைட்டியா இருக்கிறது, டென்ஷனா இருக்கிறது, இதெல்லாம் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அந்த வேலையை வந்து செவ்வனே செய்வார்.
அப்போ குடும்பம் அப்படின்ற இடத்துல கொஞ்சம் சின்ன சின்ன விஷயம், ஏன்னா what ever அந்த தசாபுத்திகள் வரும்போது அந்த தசா நாதன் எந்த இடத்துல இருக்கார் உங்களுக்குன்றதும் பொறுத்தும் இந்த கோச்சார தசை கோச்சார தசாநாதர்கள் அங்கே போய் இயங்கக்கூடிய இயம்பை பொறுத்து பார்க்கும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு பெண்களுக்கு வீட்டிலலாம் கோவப்பட்டாங்கன்னா மற்றவங்களாம் அடங்கி போயிடுங்க. பாவம் அந்த பொம்பளை எத்தனை நாள் தான் வேலை செய்யும். ஆயில் நட்சத்திரக்கார பொம்பளைங்களாம் நிஜமா பாவம் இந்த ஒரு மாதம். அதனால மற்றவர்களாம் மன்னிச்சு விட்டுருங்க. ஆயில் நட்சத்திரக்காரங்களும் நாங்கள் மன்னிச்சு விட்டுருவோம். ஓகே, அதனால பெருசாக இல்லை. அதே மாதிரி போயிடுச்சுன்னா இல்லை, தேவையில்லாத சண்டை சச்சரவுலாம் வச்சுக்காதீங்க. கிளியர். முக்கியமான விஷயம், காய்கறி, பச்சை காய்கறி கட் பண்ணும்போது பார்த்து கவனமாக கட் பண்ணுங்க. இது ரொம்ப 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 இன்ட்டு போட்டு சமையல் ரூமில் ஒட்டி வச்சுக்கோங்க. செவ்வாய் ரத்தம் பார்க்காம விட மாட்டான். பச்சை காய்கறிகள் எல்லாம் புதனை இண்டிகேட் பண்ணும். ஓகே, செவ்வாய் எல்லாம் அடுப்படி இண்டிகேட் பண்ணும். அந்த புதனோட வீட்டில் தான் போய் செவ்வாய் உட்காந்துருக்காரு. நமக்கே நமக்குன்னு அப்பதான் நம்ம எதையாவது யோசிச்சுட்டு கையை கட் பண்ணிக்கிட்டு காலை கட் பண்ணிக்கிட்டு ரத்தம் வர மாதிரியான சூழல்லாம் கிரியேட் பண்ணி விட்டுருவாரு. போயிட்டு வர இடங்களை கவனமா இருங்க. ஏன்னா சனி வக்கரமா 8ஆம் இடத்துக்கு வர்றாரு. ஸோ அதனால கொஞ்சம் கேர்ஃபுல், கவனமா 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய ஆயில் நட்சத்திர பெண்கள் ரொம்ப கவனம். ஓகே, ஆண்களுக்கு பெருசாக அஃபெக்ட் பண்ணுமானா ஆண்களுக்கு ஒன்றும் பெருசாக கவலை இல்லை. பெண்கள் எல்லாம் சுக்கிரனை குறிக்கிறனால அதுவும் வந்து வரப்போகுதுன்றனால நான் அந்த காரணத்தை வச்சு சொல்றேன். ஓகே, ஆயில் நட்சத்திர ஆண்கள் வீட்டுக்கார மட்டும் ஜாக்கிரதையா இருந்துக்காங்க, அவ்வளவுதான். வேற ஒன்றும் பெருசாக நான் சொல்றதுக்கு இல்லை. நீங்க ஏதாவது தொட்டி அந்த மாதிரி வக்கீலை கூட்டு வர்ற மாதிரியான சூழலும் வந்துடும். அதனால நீங்க அமைதியா இருக்கிறது சின்சன் மாதிரி நல்ல விஷயம். 60 வயதை தாண்டியவர்கள் கொஞ்சம் வந்து மூச்சு பிரச்சனை, திடீர்னு காய்ச்சல், திடீர்னு சளி, தேவையில்லாத ஒரு மாதிரி எதாவது சொல்றேன், ஒரு மாதிரி படபடப்பா இருக்கிறது, என்னமோ மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரியான தன்மையெல்லாம் முதல் 15 நாட்கள் இருக்கும். அடுத்த 15 நாள்லாம் ஒண்ணுமே இல்லை, சரியா போயிடும். அதனால பெருசா கவலைப்பட்டுக்க வேணாம். ஸோ இந்த தடவை ஆயில் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அடுத்த பரிணாமத்திற்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நேரத்தை பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்குவதற்கான நேரம் கனிந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லுவேன். சூப்பரா இருக்கு. ஓகே, நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் எதுவாக இருக்கும் அப்படின்னா இந்த தடவை ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு சனியோட டிரான்சிட் 8ஆம் சனினாலே காவல் தெய்வங்கள் தான். அதனால வக்ரகாளியை போய் பிடிச்சிக்கிறது மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கண்டிப்பாக கொண்டு சேர்க்கும். காளியம்மன் வழிபாடு, துர்கியம்மன் வழிபாடு, இந்த மாதிரி உக்ர தெய்வங்களுடைய வழிபாடெல்லாம் இந்த தடவை ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகச்சிறந்த ராஜயோகத்தை தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். முடியும்னா ஒரு தடவை வக்ரகாளியை பார்த்துட்டு வந்துருங்க. இல்லை உங்க வீட்டு பக்கத்துல காளியம்மன் கோயில், மாரியம்மன் கோயில்லாம் இருக்குன்னா போயிட்டு ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு விளக்கு போட்டு வந்துட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா எல்லா விஷயமும் அவ பார்த்துப்பா, நம்ம ஜாலியா இருந்துடலாம். ஓகே, ஸோ காளியம்மன் வழிபாடு உங்களுடைய கவலைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது.